தூக்கம் சார்ந்த பிறழ்வுகளுக்கும் உடல் நலனிற்கும் உள்ள தொடர்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆய்வு செய்து பகுத்து பார்க்கும் நிலையில் தூக்கமின்மையின் வகைப்பாடுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இன்சோம்னியா, தூக்கமின்மை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம இப்போ பேராசிரியர் செந்தில்வேலு அவர்களை கேட்போம். டாக்டர் செந்தில்வேலு அவர்கள் எய்ம்ஸ் மதுரையில் உடலியக்கியல் துறை ஆய்வாளராக பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். ஐயா, இன்சோம்னியா அப்படின்னா என்ன என்று பொதுமக்களுக்கு புரியும் வகையில் விளக்க முடியுமா?
இன்சோம்னியான்றது தூக்கமின்மை. ஸோ தூக்கமின்மை என்பது சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ தூங்கி எழுந்துச்சு நம்ம காலையில எழுந்திருக்கிறப்ப நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண மாட்டோம். ஸோ நார்மலாக தூங்கி இருந்தாக்கா நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காலையில எழுந்த உடனே. ஸோ அது மாதிரி இல்லாமல் இருக்கிறது. ஸோ அது ஒரு அறிகுறி இன்சோம்னியா. ஸோ இந்த தூக்கமின்மை வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது முக்கியமான வகைகளை மட்டும் தெரிஞ்சுக்கானு. ஸோ ஸ்லீப் ஆன்செட் இன்சோம்னியான்னு சொல்லுவோம். ஸ்லீப் ஆன்செட் இன்சோம்னியான்றது நம்ம பெட்டுக்கு போகிறோம், படுத்த உடனே ஒரு 5 நிமிஷத்துலயோ 10 நிமிஷத்துலயோ தூங்கிடணும். அப்படி தூங்க முடியாம தவிக்கிறது, அரை மணி நேரமோ இல்லை 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ பெட்ல படுத்தும் தூங்காம இருக்கிறதுக்கு பேரு ஸ்லீப் ஆன்செட் இன்சோம்னியா. இது ஒரு வகை. அடுத்தது ஸ்லீப் மெயின்டெனன்ஸ் இன்சோம்னியான்னு ஒன்று இருக்கு. அதாவது தூங்க பெட்டுக்கு போயிட்டோடனே நம்ம தூங்குவோம், தூங்க ஆரம்பிச்சிடுவோம், 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ தூங்கிட்டே இருப்போம். பட் திடீர்னு தூக்கத்துல இருந்து முழிச்சு ஏஞ்சிக்குவோம். அது வந்து ஸ்லீப் மெயின்டெனன்ஸ் இன்சோம்னியா. ஸோ நடு நடுவில் ஏஞ்சிக்கிறது, தூக்கத்திலே நடு நடுவில் ஏஞ்சிக்கிறது, திரும்ப தூங்க போறதுக்கு சிரமப்படுறது. ஸோ இதுதான் வந்து ஸ்லீப் மெயின்டெனன்ஸ் இன்சோம்னியா அப்படின்னு சொல்றது. மூணாவது வகை என்னன்னாக்கா ஏர்லி மார்னிங் அவேக்கனிங், அதாவது காலையில அதிகாலையில சீக்கிரம் ஏஞ்சிடுறது. ஸோ போன உடனே படுத்த உடனே தூங்கிடுவாங்க, தொடர்ந்தும் தூங்குவாங்க. ஆனா காலையில ஒரு 5 மணிக்கோ 6 மணிக்கோ எழுந்திருக்கிறதுக்கு பதில் 2 மணிக்கோ 3 மணிக்கோ முழிப்பு வந்துடும் அவங்களுக்கு. 3 மணியோ 4 மணியோ முழிப்பு வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களால தூங்க முடியாது. ஸோ இதெல்லாம் இந்த தூக்கமின்மையோட வகைகள், இன்சோம்னியான்றோட டைப்ஸ். ஸோ இது எல்லாமே கூட ஸ்ட்ரோக்கோட சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். ஸோ இது ஏற்கனவே பார்த்துட்டோம், தூக்கத்தில் குரட்டை விடுறது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்றோம். இன்னொரு வகையும் இருக்கு, சென்ட்ரல் ஸ்லீப் ஆப்னியா, அதுவும் ஒரு வகையான குரட்டை நோய் தான். ஸோ அதனாலையும் வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.